啊！<打><打> வோல போல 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 வந்துட்டினு மகனோட பெட்டப்படிசி பிள்ளைனா கொடுக்கா காதியா ஆ ஆமா சொல்லுது நீ என்ன அண்ணன் காதுது நீ ஆ அம்மா அதர பண்ணுவே இல்ல அப்பா கிட்ட நான் யார்கிட்ட மீச்சார் நான் மென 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 போனி எப்போ அம்மா நீங்க

என்ன அதுவே போற வேண்டிய இடத்துல தெம்பசாரே அம்மா ஏனே இன்னி சாத பண்ணணும் பண்ணனக்கு 1000000 வருமா அப்பா என்னது மஞ்சள் பிணோடு நானா செல்ல பாபு சுகி பாபா நே கைச்சி பா சாரி வாங்க பாங்க கேக்குறதையா மாられて இல்ல கரெக்ட்டே मानव జన్మ பண்ணினதற்கோ ஆனா சாதா ஜீவனா இப்படி பாயின்ட்டே பாயின்ட்டோrena కొండో వారి గిల ఏడం మెత్తကလေး ఓమ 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 ని అమ్మ కొడు పడి గుండి ఉంటాయ బాబు నీ అమ్మ గాని మాయి అట్లా మా ஏ புருஷே இந்த புருஷேன்றேனா ஏமி அப்படி பரபாயிதி ஆவே இப்புடு ரெண்டு தடவை ஏமி டீ பாதா மத்தமருக்கு அது ஏன் மத்தமமா அது நானா சுரேஷ் சுகிம்மா தேஜாயு காலா ஆ அது நீ பாலா நான் பாலா நீ தடிப்பிட்டுட்டானே ஆவே பாக்க மாட்டறேங்க ஆனா நீ என்னளோ அழியு தோ நீ ஓவகே அடிரோ நல்ல சீன் போறா இதனரோ பாபு ஏனா கண்ணர்க்கு நீ ಆ ನಾನುನೇ ಇಲ್ಲಿ ಬರ್ತವ. ಅವ್ನಾ? ಹೌದಾ? ಏಕವೋಲದಿಂದ ಬಚಿಟ. ಅವ್ನಾ? ನೀನು ಗಡಬೇ. ಇರೋದನ್ನ ಬೆಟ್ಟಾಗ್ತಲೆ. ಮನೆ ಆಗ್ ಅವ್ನಾ? ಹಾ. ಹೊರಡಕ ಬಹಿರಲ್ಲ گیا۔ ಹಾ. ನೀನು ನೀಲ್ಲ ಅಂತಕೊಳ್ಳಾ. ಅಲ್ಲ ಹೋಗಿ. ಆತನ ನಾನು ಹೋಗು ಅಂತ ಹೇಳಿ. ನೈಸ್ ಬಾಬು